22வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய thiruvanaikaval கோவில் யானை அகிலா பக்தர்கள் ஒரு சேர பிறந்தநாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை தெரிவித்தது. 2002 பிறந்த அகிலா யானையானது கடந்த 2011ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியின் போது திருக்கோவில் பூஜைகள் மற்றும் திருப்பணிகளுக்காக திருவானைக்கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. அகிலாவிற்கு நேற்று 22வது வயதை எட்டும் நிலையில் திருக்கோவில் சார்பில் யானைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவில் யானை அகிலா அலங்கரிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டு பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள நந்தவனத்தில் யானைக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு யானை பாகன்கள், அர்ச்சகர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் பலரும் பங்கேற்று யானை அகிலாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடி பின்னர் பழங்கள், காய்கறிகள், கடலை மிட்டாய், கொழுக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வழங்கி யானையை மகிழ்வித்தனர். பக்தர்கள் ஒரு சேர பிறந்தநாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை தெரிவித்தது. அதனை பார்க்க வந்த அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது.